வெண்முரசு முதற்கனல் அத்தியாயம் 7. பொற்கதவம் 2. கூறுபவர் பிரவீனா பாண்டியன். அஸ்தினபுரி பேரரசி சத்தியவதி யமுனை நதிக்கரையின் மச்சபுரி கிராமத்தின் மீனவர் குலத் தலைவன் சத்தியவானின் புதல்வி. 10 குலங்களை ஆட்சி செய்த தலைவனாக சத்தியவான் விளங்கியதால் அவனுக்கு தசராஜன் என்ற பெயரும் உண்டு. ஒரு முழு நிலவு நாளில் இரவில் சத்தியவான் ஓர் கனவு கண்டான். யமுனையில் ஒரு பேரழகியை சந்திப்பதாக அந்த கனவு அமைந்தது. அப்பேரழகியை காணும் நோக்கத்தில் நிலவெழுந்த பின் மீன் பிடிக்கலாகாது என்ற குலநெறி மீறி படகை செலுத்தி அவளை காணச் சென்றான். அவன் கனவில் கண்டது போலவே கண்டான் பேரழகி அத்ரிகையை. யமுனையின் ஆழத்தில் உறைந்த பேரன்னையின் மகள்களுள் ஒருத்தி அத்ரிகை. அவளின் மீன் மணத்தில் தன்னையே இழந்தான். நிலவு சாட்சியாக அவளை படகில் ஏற்றி குலச்சின்னத்தை கழுத்தில் அணிவித்து காந்தர்வ மணம் புரிந்தான். அன்றிலிருந்து ஒவ்வொரு இரவும் படகில் சந்தித்தனர். அவளின் மீன் மணத்தில் பித்து கொண்டான் சத்தியவான். பகலில் யமுனை கரையிலேயே கிடந்தான். அவனின் நிலையை கண்ட குலபூசகர் சொன்னார், தலைமுறைக்கு ஒருவர் நீர்மகளிருக்கு இரையாவது ஒன்றும் புதிதில்லை. சத்தியவானை காப்பாற்றும் பொருட்டு அவனை அறையில் பூட்டி வைத்தனர். தளையிட்டு பிணைத்தார்கள். ஆனால் அவனோ மீண்டு உடைத்து கொண்டு யமுனையை நோக்கி விரைந்தான். 2 முழு நிலவு ஆனது. காண வரவில்லை அத்ரிகை. தன்னிலை அழிந்து சடைமுடியுடன் திகழ்ந்தான் சத்தியவான். நினைவு மீளாதவனாக எதையோ தேடுபவனாக ஆனான். அடுத்த சித்திரை முழுநாள் படகை செலுத்தினான் யமுனையில். வெளியே வந்தாள் அத்ரிகை, கையில் ஒரு மகவுடன். இதோ நம் உறவின் எல்லை என்று சத்தியவானிடம் அந்த குழந்தையை ஒப்படைத்துவிட்டு மறைந்தாள். அத்ரிகையின் மணம் வீசிய அந்த குழந்தைதான் சத்தியவதி. அவளின் அன்னை காளி எனவும் தந்தை மச்சகந்தி எனவும் அழைத்தனர். மச்சகுல இளவரசியாக சத்தியவதி விளங்கினாள். நீருக்குள் சிறகு முளைத்தவளாக முத்துக்குளித்தல் அவளுக்கு எளிதாக இருந்தது. மற்ற பெண்டிரை விடவும் அவள் சேகரித்து வந்த முத்துக்கள் அரிய வகை முத்துக்களாக இருந்தன. யமுனையின் மணற்திட்டுகளில் நாணற் புதர்களில் நாட்கணக்கில் தங்குவாள். முத்துப்போல் மின்னும் சருமம் கொண்ட பேரழகியாக விளங்கினாள். அச்சமயம் அஸ்தினபுரி மன்னன் சந்திரகுல மன்னன் சந்தனு 50 வயதில் வேட்டையாட யமுனையோரம் வந்தான். இரவு நேரம் என்பதால் யமுனை நதி ஓரம் போதிமரக் கிளையில் சிறு குடில் ஒன்று அமைத்து தங்கினான்.
தனது புல்லாங்குழல் இசையுடன் யமுனை நதியை கண்டு ரசித்தான். நதிப்பரப்பில் ஓர் அழகிய மீன் துள்ளி விளையாடுதல் கண்டான். மீனாகவும் பெண்ணாகவும் உருமாறுதல் கண்டான். நதியில் குதித்தான். நதி அவனை உள்ளே இழுத்துச் சென்றது. மேல் எழ முடியவில்லை. அவளோ அவன் பக்கம் நீந்தி வந்தாள். அவன் கையை பிடித்து யமுனை நதியின் அடியில் மாய உலகத்திற்கு அழைத்துச் சென்றாள். யமுனை நதியின் அடியில் மரகத இளங்காடுகளும் செம்பவள பாறைகளும் இருந்தன. பொன் வெள்ளி நிறத்தாலான மீன்கள் அங்கும் இங்குமாக இருந்தன. அவளின் கண் மீன் போன்று இமையாத கண்ணாக இருந்தது. யமுனையின் அடியில் மீன்களைப் போலவே பறக்கும் பல பேரழகிகளையும் கண்டான். ஒரு கணம் மூச்சை அடைந்து நீருக்குள் மேல் வந்தான். அவளும் கரை வந்தாள். ஈர மணலில் உடைகளின்றி முழங்கால்களை கட்டிக்கொண்டாள். நீ யார், மானுடப் பெண்ணா என்று கேட்டான் சந்தனு. நான் தான் மச்சகுலத் தலைவன் சத்தியவானின் புதல்வி சத்தியவதி என்றாள். அவளின் மணம் மீன் மணமா அல்லது மத நீரின் வாசனையா என்று தெரியாமல் அகம் தவித்தான் சந்தனு. யார் தடுத்தாலும் நீயே என் பட்டத்தரசி என்று வாக்களித்தான். சூதர்கள் பாடல்கள் மூலம் மட்டுமே சத்தியவதி என்ற மீனவ பெண்ணை அஸ்தினபுரி மக்கள் அறிந்திருந்தனர். சத்தியவதியின் உடல் மணம் கண்டு நாகங்கள் பின் தொடர்ந்ததாக சூதர்கள் பாடல் விவரிக்கின்றன. 18 வருடம் சத்தியவதியின் மணம் நுகர்ந்து அரண்மனைக்குள்ளேயே இருந்தான் சந்தனு. சத்தியவதியின் பொற்சிப்பி, அவள் கொண்டு வந்த அந்த பெரிய பொற்சிப்பி 220 முத்துக்கள் உள்ளடக்கியதாக இருந்தது. ஒவ்வொரு முழு நிலவு நாளிலும் ஒரு முத்தை எடுத்து சந்தனுவிற்கு காட்டுவாள். அந்த முத்தின் வாசனையிலும் அழகிலும் மயங்கி அதை நுகர்ந்து பார்த்து அதன் அழகிலேயே திளைத்திருந்தான். தன்னையே மெய் மறந்தான். 220 முத்துக்களும் முடிந்தன. கடைசி முத்து வரை அவன் அந்த அரண்மனையை விட்டு வெளியே வரவில்லை. கடைசி முத்தை பார்த்த பின் தன்னை உணர்ந்தபோது அவன் மெலிந்த உடல் கொண்டவனாக இருந்தான். 100 வயதாகி படுக்கையில் கிடந்தான். காய்ச்சல் படிப்படியாக ஏறியது. அவனுடைய நாடி துடிப்பானது படை குதிரையின் குளம்படி சத்தம் போன்று இருப்பதாக முது நிமித்திகர் கூறினார். கடைசி சொல்லாக ஆழம் எனும் சொல்லை சொல்லிவிட்டு இறந்தான் சந்தனு.
சந்தனுவின் மறைவிற்கு பிறகு அஸ்தினபுரி ஆட்சி முழுக்க சத்தியவதியின் கையில் வந்தது. மதம் கொண்ட யானையை பார்வையிலேயே அடக்கி மண்டியிடச் செய்வாள் சத்தியவதி. சித்திரை முழு நிலவு நாளொன்றில் அரச ஆடையை துறந்து மீனவ பெண்ணாக ரதம் ஏறி யமுனை நதிக்கரையில் தனது கிராமம் சென்றாள் என்று சூதர்கள் பாடல் விவரிக்கின்றன. நன்றி.